ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு குளியல் பொடி தான் தயார் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிள் Ingredients வச்சு செய்ய போகிறோம். அதே மாதிரி இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம வந்து காஞ்ச ரோஜா இதழ் எடுத்துக்கலாம். அது ஒரு இருபது கிராம், இருபது இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாம். நான் இது இது வந்து வீட்டிலையே வாங்கி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் எடுத்துக்கலாம். அப்புறம் கஸ்தூரி மஞ்சள், இது ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். அப்புறம் பூலாங்கிழங்கு, இதுவும் ஒரு நூறு கிராம். இது எல்லாமே வந்து நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்புறம் பாசி பயிறு, அது ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். அப்புறம் பீட்ரூட்டு, நான் பீட்ரூட்டை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு இருபது கிராம், இருபது இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாம். அப்புறம் வெட்டி வேர் இருபது கிராம். இது வந்து நமக்கு வந்து உடம்புல வேர்வை நாற்றம் அடிக்காது. அதே மாதிரி நமக்கு நல்லா ஸ்கின் வந்து ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த வெட்டி வேரை கொஞ்சமாக லைட்டாக அந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து பவுட்ரு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம கொஞ்சமாக வச்சு செஞ்சுனாலும் நம்ம வீட்டில் மிக்சிலே அரைச்சிக்கலாம். இல்லை நிறையா குவான்டிட்டி செய்யணும் அப்படின்னா நீங்கள் ரைஸ் மில்லில் கூட கொடுத்து அரைச்சிக்கலாம். இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். இப்போ கஸ்தூரி மஞ்சள் போட்டிருக்கனால பசங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணாமல் உடம்புல கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாது, வண்டு வராது. ஸோ நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம அந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால நம்ம அதை வந்து தட்டிட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதே ரைஸ் மில்லில் கொடுக்குறதா இருந்தால் அப்படியே கொடுத்துக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் மிக்சர் ஜார் யூஸ் பண்ணும்போதுனா நம்ம தட்டிட்டு தான் யூஸ் பண்ணணும். இது நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து நல்லா ஸ்கின் ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் இதில் வந்து ஒரு ஒரே ஒரு வசம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இது வந்து நமக்கு ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. நம்ம டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணும். அதே மாதிரி நமக்கு மஞ்சள் பொடி வந்து சீக்கிரம் வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக அந்த மாதிரி கல் வச்சு இடிச்சுக்கணும்.
இதை வந்து நம்ம ஃபுல் பாடி ஸ்க்ரப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நார்மலாக நம்ம டெய்லி ஃபேஸ் பேக் போடுற மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபைன் பவுடராகவே அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டு அதை ஜலிச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு மிக்சர் ஜாரில் அந்தளவுக்கு ரொம்ப வலுவலுன்னு வராது. ஸோ அதனால் ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம உடம்புல இருக்கிற அந்த பிள டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். அதே மாதிரி நமக்கு அந்த விய வேர்வை நாற்றம் இருந்துச்சுன்னா அதுனாவே போயிடும். நமக்கு நல்லா ஸ்கின் வந்து ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கும். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாதனால நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இருக்காது. நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பவுடரை நம்ம வந்து சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலர் யூஸுக்கு தனியாக ஒரு சின்ன டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அடிக்கடி எடுக்கும்போது நமக்கு சீக்கிரம் வந்து வண்டு வச்சிரும். அதனால் நல்லா டைட்டான பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் காய்ச்சாத பசும் பால் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பசும் பால் இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கலாம், இல்லை ரோஸ் வாட்டர், இல்லை சாதாரண தண்ணி எதுனாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஒரு பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரெகுலராக நம்ம சோப் யூஸ் பண்ண பிறகு இந்த பவுடரை வச்சு நல்லா தேய்ச்சி குளிக்கும்போது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும்.
அதே மாதிரி கம்மியான இன்க்ரீடியன்ஸில் ரொம்பவே சிம்பிளாக எஃபெக்டிவான ஒரு பாத் பவுடர் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே.